Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான பருப்பு குழம்பு. பேச்சுலர்ஸும் புதுசாக சமைக்க பழகிறவங்களும் ஈஸி அண்ட் கம்ஃபர்டபுளாக ஜம்முன்னு சுவையாக செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான பருப்பு குழம்பு. இது கூட நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக ஒரு முட்டை வறுவல், garlic egg fry. இதுவும் ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, டக்குன்னு பண்ணிடலாம். நல்ல சுட சுட சாதத்தில் இந்த பருப்பு குழம்பு சேர்த்து கூட இந்த எக் ஃப்ரையும் பரிமாறும்போது வாவ், ஒரு செம்ம காம்பினேஷனுங்க. பிடிச்சவங்க இந்த பருப்பு குழம்பு மேலே மிஸ் பண்ணாமல் கொஞ்சம் நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபிங்க, டக்குன்னு ஜம்முன்னு சமைச்சிடலாம். ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். பருப்பு குழம்பு சாதம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கம்ஃபர்டபுளான காம்போ. ஒவ்வொரு வீடுகளில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அதாவது அந்த தாளிப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் ஒவ்வொன்றுமே நல்ல யூனிக் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம்.
இங்கே ஒரு குக்கரில்
குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் இருக்குங்க. இப்போ அளந்து எடுத்துக்கிட்ட பருப்பை ஒரு 2 தடவை அலசி கழுவிடுவோம். இப்போ பருப்பை நல்லா கழுவி தண்ணி வடித்து வச்சாச்சுங்க. இதில் ஒரு 3.5 கப் அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்துப்போம் பருப்பு வேக வைக்கிறதுக்கு. அடுத்ததாக இங்கே 2 தக்காளி எடுத்துருக்குறேங்க. நான் நாட்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், நல்லா பழுத்த நாட்டு தக்காளி. இந்த பருப்பு குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, வெறும் தக்காளி மட்டும்தான். ஸோ நாட்டு தக்காளி 2 தக்காளி இது சரியாக இருக்கும். இதை ரஃபாக கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம பருப்பில் சேர்த்தாச்சுங்க. அடுத்ததாக மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது பெருங்காயம், மிஸ் பண்ணாமல் இது சேர்த்துக்கணும். நான் இங்கே பெருங்காயம் சின்ன சின்ன பீசஸாக இந்த கிரானுல்ஸாக இருக்கிற பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. பட் இந்த பெருங்காயம் வந்து மஸ்ட்டுங்க. எப்பவும் பருப்பு குழம்பு வைக்கும்போது பெருங்காயம் சேர்த்துக்கிறது நல்லது, வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஜீரணத்துக்கும் நல்லது. அடுத்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். இது பருப்பு நல்லா குயிக்காக மலர்ந்து வெந்து வந்துடும். விசில் வரும்போது நம்மளுக்கு பெருசாக தெரிச்சு வராது, அதுக்கு வேண்டி இந்த ஆயில் சேர்க்கிறோம். இப்போ குக்கர் ஸ்டவ்வில் வச்சு விட்டு குக்கர் மூடியை டைட்டாக போட்டு வெயிட்டு வச்சு விட்டுட்டு ஒரு 3 to 4 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். பர்ஃபெக்டாக நல்ல குழைவாக பருப்பு வெந்து வந்துடும். விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போகிற அந்த டைம் கேப்பில் தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிப்போம். இங்கே மிக்சி ஜாரில் இப்போ இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10 to 12 பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டோட சைஸு பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் பெரிய சைஸ்னால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு 7-8 சின்ன வெங்காயம், இது கூட 4 to 5 பச்சை மிளகா ரெண்டா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்குவோம்.
இது கூட ஒரு 5-6 கருவேப்பிலை சேர்த்து ஒரே ஒரு சுத்துக்கு பல்ஸ் மோடில் சுற்றி எடுத்துருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு, அதாவது அதெல்லாம் ரஃப்பாக கட்டாக இருக்கணும், அரைக்க வேண்டாம். நம்ம இதெல்லாம் மிக்சியில் போடாமல் இடிகளில் போட்டும் இடிச்சும் எடுத்துக்கலாங்க. இப்போ இங்கே குக்கர் விசில் வந்து அந்த ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போய் ரெடியாக இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்குது. அந்த தக்காளி எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக குழைவாக வெந்திருக்கு. நம்ம இங்கே குக்கரில் நல்லா குழைவாக வேக வச்சுட்டோம். இப்படி கரண்டி வச்சே மசிச்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு உடன் மத்து அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் மேஷர் வச்சு அப்படியே லைட்டாக அழுத்தி கடைஞ்சி விட்டுருங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி ஆக்க வேண்டாம், கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கணும், அந்த தக்காளியும் தெரியணும். அந்த அளவுக்கு மட்டுமே கடைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சாச்சு. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சுங்க. நான் இங்கே தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஜஸ்ட் ஒரு 10-12 வெந்தயம். வெந்தயம் இந்த அளவுக்கு மட்டும் போதும், பட் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லதும் கூட. அடுத்ததாக ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு 3-4 வரமிளகாவை உடச்சி சேர்த்துக்கங்க. அடுத்தது தாளிப்புலையும் மிஸ் பண்ணாமல் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கங்க. வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. இப்போ ஒன்றும் பாதியுமாக துருவன மாதிரி வச்சுருக்கிற அந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருங்க. இனி இது நல்லா இந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். கண்டிப்பாக ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வதக்கி விடுங்க. அந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கி மணம் வரணும். ஏன்னா இங்கே எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த ரா ஃப்ளேவர் போய் நல்லா கமகமன்னு வாசனை வருது. மிஸ் பண்ணாமல் இந்த அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெந்த பருப்பு சேருங்க. அப்போ டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இப்போ வெந்த பருப்பை கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சுங்க. இப்போ அடுத்தது குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டிப்படும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா லூஸாக பருப்பு சாறு மாதிரி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நிறையா தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு லூஸாக வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். நம்ம பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலையெல்லாம் நல்லா துருவி சேர்த்து வதக்கி பருப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ அது எல்லா ஃப்ளேவர்ஸும் ஒன்று சேர்ந்து இந்த பருப்பு நல்லா கொதிச்சு வரணும். நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் அந்த ஸ்பைசி ஃப்ளேவர்ஸோட பருப்பு குழம்பு நல்லா ஜம்முன்னு டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ நல்ல ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுவோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி இலையை தூவி விட்டு அந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா இந்த அளவுக்கு கொதிக்கணும். உப்பெல்லாம் நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம். தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சோன்னு கொஞ்சம் திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற ஆற இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும் பருப்பு. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான பருப்பு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி, பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. இது பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது கார்லிக் எக் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வேக வச்ச முட்டை ரெடியாக இருந்தால் டக்குன்னு அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த எக் ஃப்ரை பண்ணிடலாம். நல்ல ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாக பருப்பு சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லா விதமான வெரைட்டி ரைஸஸோடவும் நல்லா பொருத்தமாக இருக்குங்க. இங்கே நான் ஒரு 5 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேங்க. அதை இப்படி லைட்டாக கத்தி வச்சு கீறி வச்சிடலாம். எல்லா முட்டையும் இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடான உடனே டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அடுத்ததாக நல்ல ஒரு 4-5 பல் பூண்டு நல்ல பொடியாக இடித்து சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துடலாம். நல்லா இடித்து சேர்க்கும் போது அந்த வாசனை ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூண்டு இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூடவே பொடியாக நறுக்கின கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. அந்த பூண்டு நல்லா வறுப்பட்டு வரணும், நல்லா கமகமன்னு வாசனை வரணும். ஸோ இது வறுத்துட்ருக்கிற இந்த டைம் கேப்பில் இன்னொரு பவுல் எடுத்து இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் மிளகுத்தூள், அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து, அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருவோம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து வச்சுருங்க. இங்கே கடாயில் தாளிப்போட அந்த பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருந்தோம். பாருங்கள், அது நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த பொடி வகைகளை சேர்த்துக்குவோம். ஏன் இப்படி தண்ணி விட்டு கலந்து சேர்க்கிறோன்னா, ஆல்ரெடி நல்ல சூடாக இருக்கிற அந்த கடாயில் அந்த எண்ணெயில் நம்ம பொடி வகைகளை டைரெக்டாக சேர்த்தா டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் இப்படி தண்ணி விட்டு கலந்து சேர்க்கும் போது கரிஞ்சிராமல் நல்லா வதங்கி வரும். டேஸ்ட்டும் வாசனையும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம இந்த மெத்தடில் சேர்க்கிறோம். ஜஸ்ட் ஒரு 1-2 நிமிஷத்தில் பாருங்கள், நல்லா அந்த ரா ஃப்ளேவர் போக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற முட்டைகளை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். சேர்த்து விட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வதக்கி விடுவோம். நல்லா அந்த மசாலா அந்த முட்டை மேலே நல்லா கோட்டாக்குற மாதிரி, நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான garlic egg fry ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா அந்த பூண்டு வாசனையோட கொஞ்சம் காரசாரமாக சூப்பராக இருக்கும். எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். பர்டிகுலர்லி இப்படி சிம்பிளாக ஒரு ரசம் பருப்பெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு முட்டை வறுவல் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். எக் பிரியர்களுக்கு இது ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சுட சுட சாதம் சேர்த்து இந்த பருப்பு குழம்பும் கூடவே இந்த ஸ்பைசி அண்ட் டேஸ்டியான எக் வறுவலும் செம்ம காம்போவாக இருக்குங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதம், இந்த பருப்பு மேலே கொஞ்சமாக நெய், ஆல்வேஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கம்ஃபர்டபுளான உணவு. மிஸ் பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிளாகவும் இருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டா ஃபீலாகவும் இருக்குங்க. இது பேச்சுலர்ஸ்க்கும் புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் இல்லை சிம்பிளாக டக்குன்னு சமையலை முடிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் இந்த ரெசிபிஸ் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.